Welcome back to our channel Jeeva Raj Creations. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பத்தி பார்க்க போறோம்னா சூப்பரான முகப்பு chain designs தான் பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போகும் முன்னாடி புதுசா நம்ம வீடியோவை யாராவது பார்த்துட்டு இருக்கீங்கன்னா இதே மாதிரியான மோர் வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்துல வர்ற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற இந்த சூப்பரான சில்வர் பேங்கிள்ஸ் தான் இந்த வீடியோட கிவ் அவே கிஃப்டா நம்ம அனௌன்ஸ் பண்ண போறோம். கிவ் அவே கிஃப்ட்ல எல்லாருமே பார்ட்டிசிபேட் பண்ணலாம். வீடியோ கீழே லைக் கொடுத்துருக்கணும். லைக் நம்பர் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல மென்ஷன் பண்ணியிருக்கணும். நல்லதா ஒரு கமெண்ட்மே கொடுத்துக்கிடலாம். நிறை குறைகள் இருந்தாலும் தெரிவிக்கலாம், கமெண்ட்ல பதிலளிக்கப்படும். போன வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட் இந்த வீடியோவில் நான் அனௌன்ஸ் பண்ணல. Because the same day தான் இந்த வீடியோவுமே நான் அப்லோட் பண்றேன். இன்னும் கொஞ்சம் அந்த வீடியோ வியூஸ் போகட்டும், இன்னும் கமெண்ட்ஸ் வரட்டும். நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம அனௌன்ஸ் பண்ணலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். பேங்கிள் நம்ம கிட்ட சேல்ஸுக்குமே இருக்கு. ஆல்ரெடி நம்ம வீடியோஸ் போட்டிருக்கோம். வேணுங்கிறவங்க ஐ பட்டன்ல கொடுக்குறேன், செக் பண்ணி பார்த்துக்கிடலாம். ஃபர்ஸ்டா நம்ம பார்க்க போறது இந்த முகப்பு செயின் தான். சூப்பரான பீகாக் டிசைன்ல கொடுத்துருக்காங்க. ரியல் கோல்டு லுக்லேயே வந்துடும். நல்ல ஒரு முகப்பு செயின், பார்க்கறதுக்கு கோல்டு லுக்லேயே இருக்கு. கலர் வந்து பீகாக் கலர்ல இருக்கிறதுனால சூப்பராகவே இருக்கு பார்க்கறதுக்கு. டோட்டலா டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் வரும். நம்ம dollar ஆட் பண்ணனாலும் பண்ணிக்கிடலாம். ஹூக் கொடுத்துருப்பாங்க. இந்த சூப்பரான முகப்பு செயினோட ப்ரைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஃபைவ் நைன்டி ருபீஸ் வரும். ஐநூத்தி தொண்ணூறுரூவா வரும். வேணுங்கிறவங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீன்ல தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் ஆர் கால் பண்ணி டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கிடலாம். அடுத்ததா நம்ம பார்க்க போறதுமே சூப்பரான ஃபிளாரல் டிசைன்ல ஒரு முகப்பு செயின் தான் பார்க்க போறோம். ஸ்கை ப்ளூ கலர்ல ஒயிட் காம்பினேஷன்ல ஃபிளாரல் கொடுத்துருக்காங்க. சூப்பராகவே இருக்கு காம்பினேஷன். லென்த் வைஸ் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் வரும். தனியா டாலர்ஸ் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஹூக்ஸ் கொடுத்துருப்பாங்க. சூப்பரான நல்ல ஒரு டிசைன், நல்ல ஃபிளெக்சிபிளாவுமே இருக்கு செயின். இந்த சூப்பரான முகப்பு செயினோட ப்ரைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஃபைவ் நைன்டி ருபீஸ் வரும். வேணுங்கிறவங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்ல ஆர்டர் பண்ணிக்கிடலாம். ஃபாஸ்ட் கொரியர் சர்வீஸ் இருக்கு. ஆர்டர் கன்ஃபார்ம் பண்ண அன்னைக்கே ஷிப் பண்ணிடுவோம். The next day நீங்க ரிசீவ் பண்ணிக்கிடலாம். அடுத்ததா நம்ம பார்க்க போறது சூப்பரான sold out heart shape design pendant உள்ள ஒரு செயின் தான் பார்க்க போறோம். செயின் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஃபிளெக்சிபிளாவே இருக்கும். அப்படியே ரியல் கோல்டு லுக்லேயே வந்துடும். லென்த் வைஸ் பார்த்தீங்கன்னா டோட்டலா டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் வரும். ஸ்டோன்ஸ் வந்து ஒயிட் அண்ட் பிங்க் கலர் ஸ்டோன்ஸ்லயுமே இருக்கு, ஃபுல் ஒயிட்லயுமே இருக்கு. இந்த பெண்டன்ட் பார்த்தீங்கன்னா ஃபுல் ஒயிட்ல வரும். செயினோட டிசைன் பார்த்தீங்கன்னா கோல்டுல எந்த மாதிரியான டிசைன்ல செயின் ஃபினிஷிங் இருக்குமோ அதே டிசைன்ல வந்துடும். இந்த சூப்பரான ஹார்ட் ஷேப் டிசைன் உள்ள பெண்டன்ட் செயினோட ப்ரைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா அறுநூத்தி எண்பது ரூபா வரும். சிக்ஸ் எயிட்டி ருபீஸ் வரும். வேணுங்கிறவங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்கிரீன்ல தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் ஆர் கால் பண்ணி டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கலாம்.
அடுத்ததா பார்க்க போறது சூப்பரான ஃபார்மிங் பென்டென்ட் உள்ள செயின் தான் பார்க்க போறோம். இது ஃபுல்லாவுமே ஃபார்மிங் dollar கொடுத்துருப்பாங்க. சூப்பரா கோல்டு லுக்லேயே இருக்கும். நடுவுல ஸ்டோன்ஸ் இருக்கும், குட்டி ஹேங்கிங் இருக்கும். இதுவுமே டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் வரும். செயின் நல்லா ஃபிளெக்சிபிளாகவுமே இருக்கும். இதுல டாலர்ஸ் வந்து வேரியேஷன் இருக்கு. ஒவ்வொரு டாலருமே ஒவ்வொரு டிசைன்ல இருக்கும். உங்களுக்கு எந்த மாதிரியான dollar டிசைன் பிடிச்சிருக்கோ அதை ஸ்கிரீன்ஷாட் எடுத்து அந்த செயின் வாங்கிக்கிடலாம். இது சூப்பரான dollar செயினோட ப்ரைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஃபைவ் நைன்டி ருபீஸ் வரும். ஐநூத்தி தொண்ணூறுரூவா வரும். வேணுங்கிறவங்க எந்த dollar வேணுமோ அதை மென்ஷன் பண்ணி மார்க் பண்ணி எங்களுக்கு அனுப்பலாம். டாலரை பார்த்துட்டு யாருமே கவரிங் சொன்னா நம்ப மாட்டாங்க. அச்சசல் தங்க மாதிரியே தான் இருக்கும் லுக்கு. அடுத்ததா நம்ம பார்க்க போறதுமே சூப்பரான ஹார்ட் ஷேப் டிசைன் உள்ள பெண்டன்ட் செயின் தான் பார்க்க போறோம். இதுவுமே அந்த ஹார்ட் ஷேப் டிசைன் ஃபுல்லாவுமே ஃபார்மிங்ல வரும். டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் செயின் இருக்குது. அந்த பெண்டன்ட் ஃபுல்லாவுமே கோல்டு லுக்லேயே இருக்கும். ரியல் கோல்டு மாதிரியே தான் இருக்கும். செயினுமே ஃபினிஷிங் சூப்பரா இருக்கும். நல்ல ஒரு ஃபிளெக்சிபிளான செயின். இந்த சூப்பரான செயினோட ப்ரைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஹண்ட்ரட் எயிட்டி ருபீஸ் வரும். அறுநூத்தி எண்பது ரூபா வரும். வேணுங்கிறவங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்துங்க. ஸ்க்ரீன்ல தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் ஆர் கால் பண்ணி டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கலாம். அடுத்ததா நம்ம பார்க்க போறது சூப்பரான சுருள் டைப் முகப்பு செயின் தான் பார்க்க போறோம். செயின் இதுலயுமே பாக்ஸ் கட்டிங் செயின் தான் கொடுத்துருக்காங்க. டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் வரும். சூப்பரான ஸ்டோன்ஸ் கொடுத்துருக்காங்க. பிங்க் அண்ட் ஒயிட் கலர் காம்பினேஷன்ல சுருள் டைப்ல தான் வரும். அழகா இருக்கு பாக்குறதுக்கு. இந்த சூப்பரான சுருள் டைப் முகப்பு செயினோட பிரைஸ்ன்னு பாத்தீங்கன்னா சிக்ஸ் எயிட்டி ருபீஸ் வரும். அறுநூத்தி எண்பது ரூபா வரும். நல்ல ஒரு வெயிட்டாவே இருக்கு செயின். வேணுங்கிறவங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கிடலாம். ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் ஆர் கால் பண்ணி டீடைல்ஸ் தெரிஞ்சுக்கிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. நான் எப்போதுமே சொல்றது தான். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். Keep shopping.